ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா. அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க ஒரு கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரணம்.
ம் ஆமாம்.
மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், எப்படி ஒரு ரிலேஷன் போகும், என்ன ஆகும், எதை நோக்கி நம்ம போறோம் அப்படின்ற விஷயம் இருக்கு.
ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கூற்றுகள் இருக்கு.
கட்டாயம்.
ஆனாலும் நமக்கான ஒரு ரிலேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ஒரு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜ் தான் இருக்கு மரணத்தை பத்தி.
ஆமாம்.
அதை பத்தி அதான் உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ இங்கே எல்லாரும் சொல்கிறாங்களே மரணம் வந்துச்சா, கட்டாயம் நான் சொல்கிறேன். இப்போ இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கிட்டே விஷயம் இருக்குது. இப்போ நார்மலாக இருக்கும் எதுவும் பேச மாட்டோம். இறுதியில் போக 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 நம்ம பேசுவோம். நான் பண்ண பாவத்துக்கு நான் என்ன அனுபவிக்கணும், நிறைய விஷயத்தில் புக்கில் போட்டது அதில் போட்டது நம்ம ஒரு கண்ணட்டை பெருசாக ஏற்றி வச்சுக்கிறோம்.
ம் கண்டிப்பா.
நீ தப்பு பண்ண, நீ பாவம் பண்ண, நீ இதை அனுபவிப்ப. அது யார் சொல்கிறாலும் அவரே சொல்லுவார் இறுதியில் போகும்போது.
ஆமா,
காரணம் என்னென்னா இதுவும் பழக்க தோஷம் தான். இங்கே பழக்க தோஷம்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே எல்லாரும் என்னென்னா ஒரு பழக்கத்தை பண்ணும்போது அந்த பழக்கத்தால் இவங்க மாற்றிப்பாங்க அப்படின்றதுக்கோசம் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க அன்னைக்கு. ஆனால் இது என்ன ஆகி போச்சுன்னா அந்த வார்த்தைகளை அவங்க சொன்னது வந்து நல்ல தன்மையாக புரிஞ்சுவா பயந்து போய் இவங்க மாறி நல்ல செயலை செய்வாங்கன்றதுக்கோசம் யூஸ் பண்ண வார்த்தைகள் எல்லாமே.
கண்டிப்பா.
ஆனால் இது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களால அதை மாற்றி செய்ய முடியல. அதை செய்ய முடியாதனால அவங்க அதே செயலை செஞ்சு இவங்க சொன்னது நடக்கிறது இவங்களே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
இன்னும் அதீதமா அதுக்குள்ள போறாங்க.
ஆமாம், இங்கே அதான் சொன்னேன். ஏன்னா இங்கே கிரியேட்டரும் நம்ம தான், கிரியேஷனும் நம்ம தான். இப்போ அது ரெண்டுமே நம்ம தான்.
உண்மைங்க.
இப்போ அந்த செயல் என்னாச்சு, இவங்க வந்து நன்மை. இப்போ ஒரு சொல்கிறாங்க, ஏன் நீ தப்பு பண்ணால் உனக்கு கெடுதல் பண்ணால் உனக்கு கெடுதல் நடக்கும், நீ கெடுதல் பண்ணாத, நீ நல்லது பண்ணு, அதான் உனக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், இந்த மாதிரிலாம் நடத்துக்கணும் அவங்க சொன்னாங்க. ஆனால் அவன் சூழலோ அவனோட செய் அவனோட சிந்தனை அதை செய்ய விடல. அதுக்கான சூழல் அவனுக்கு அமையல. அமையாதால அவனால அந்த ஒரு கெடுதலான செயலையோ இல்லை ஒரு தப்பான செயலையோ சூழல் உருவாயிடுச்சு. அவன் செஞ்சுட்டான். இப்போ செஞ்சோன்னு அவனுக்கு என்ன என்ன தோணுச்சுன்னா, அப்பா அவர் சொன்னதை நான் செஞ்சுட்டேன், அப்போ நான் அங்கேயே போவேன் போலகுது, நான் அதை அனுபவிப்போம் போலகுதுன்னு என்னத்தை இவன் பிக்கஸ்ட்டாக உருவாக்குறான்.
ரொம்ப அழுத்தமா இருப்பாங்க.
அவன் கன்ஃபார்மாக நம்புறான்.
கண்டிப்பா.
இந்த நிகழ்வு தான் நடக்குது. நம்ம வேறு வழி இல்லைல்ல இப்போ இங்கே. ஏன்னா இங்கே எல்லாருமே பிறக்கும் போதே ஒரு சரியான இடத்துல பிறந்துட்டாலோ, ஒரு நல்ல செல்வந்த இடத்துல பிறந்துட்டாலோ, இல்லை ஒரு ஞானி இடத்துல பிறந்துட்டாலோ, இல்லை சரியான சுற்றுலா இடத்துல பிறந்துட்டா அவனோட வாழ்க்கை சரியா இருக்குன்றது இங்கே எல்லாருக்கும் தெரியும்.
உண்மை.
ஆனால் அதை மாறி இங்கே சூழலே இல்லாத இடத்துல, சரியில்லாத இடத்துல, உணவே கிடைக்காத இடத்துல பிறந்துட்டா, ஒரு சரியான தன்மை இடத்துல அவன் அவன் அந்த குழந்தை உருவாத்துட்டா அவன் என்ன பண்ணுவான், அதுக்கேற்ற பிறப்புல தான் வாழ்வான்.
அதுக்கேத்த சூழல் தான் வரணும்.
இப்போ அதை வாழும் போது என்ன ஆயிடுது, இப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா இது தப்பு, இப்படி வாழ்ந்து இந்த மாதிரி நீ போயிடும்னு ஒரு விஷயம் எல்லாரும் போட்டுருக்கீங்க, எல்லாரும் பேசிக்கிறாங்க, அது இருக்குது எங்கிட்ட. அவன் என்ன நினைக்கிறான், நான் இதுலேயே வாழ்ந்தான், இறக்கும் போதே நான் இவ்வளோ பண்ணிட்டேனே, இப்படிலாம் பண்ணா இப்படிலாம் நடக்குமாமே, எம வருவானாமே, என்ன பாசக்கார போட்டு கூட்டு போயிடணுமே, என்ன செட்டில் போட்டு வருப்பானாமே, புரியுதுங்களா, நான் இவ்வளோ பண்ண பார்த்து என்ன அனுப்பினா ஜீவராசியாக பிறப்பனாமே, இந்த மாதிரிலாம் நான் பண்ண இப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா.
ஆமா,
இந்த சிந்தனை வந்து அவங்ககிட்ட ஓடினே இருக்குது.
கண்டிப்பா.
இவன் செயலையும் செய்யறான், இந்த சிந்தனை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். இப்போ எப்படி இருக்குது பாரு, அதுக்கான வேலையும் பார்த்தாச்சு, அதுக்கான வடிவத்தையும் குத்தாச்சு. குத்தவொடனே அது நடக்குமானா நடக்கதான் செய்யும். காரணம் யாரு? நீயே.
ஆமா,
ஆனால் இவங்க சொன்னது எதுக்கோசம், நல்லதை செய்வான் மாற்றி பாடுறதுக்கோ சொன்னது. இவன் மாற்ற முடியாத அளவுக்கு சூழல் உருவாயிடுச்சு. உருவானதால அதை செய்யறான். செஞ்சு இதே நடக்கும், எப்படி நடக்கிறது இவன் டிசைன் கொடுத்துட்டான். நீ இப்படிலாம் பண்ண இப்படிலாம் நடக்கும்னு. நம்மளால இதை பண்ணிட்டாரு. டிசைன் இவரே இவரே கிரியேட் பண்ணி இவரே ப்ளூ பிரிண்ட்டை போட்டு இவரே ரெடி பண்ணி இவரே போய் எல்லாமே மாட்டிக்கிறார்.
கிரியேட் பண்ணியாச்சு.
இந்த நிகழ்வு தான் இங்கே நடக்குது. இப்போ இந்த சிந்தனை நம்ம தப்பானா உண்மையிலே தப்பு தான். இப்போதைக்கு சூழலுக்கு நம்ம இந்த சிந்தனை சிந்திக்கணும்னு அவசியமே கிடையாது.
நான் இறந்ததுக்கு அப்புறம் நான் சும்மா நீ இறந்ததுக்கு அப்புறம் நீ அனைத்துமா மாற போற. இப்போ நம்ம காலம் ஆயிட்டான ஒரு சொல்லுதுல்ல, காலம்ன்றது என்ன?
ஆமாங்க.
அனைத்து குறிக்கிறது காலம்.
அனைத்தையும் குறிக்கும்.
அப்போ நீ இறந்தனா நீ காலமா மாறுவ. இல்லை உன் மரணம்ன்றது எப்படின்னா, நீ இறந்ததுக்கு அப்புறம் தூக்கம் உனக்கு எப்படி இருக்குது? தூங்கும்போது என்ன தெரியுதா?
தெரியாது.
நீ இருக்கிறியா? நீ இறந்ததுக்கு சமம்.
ம்.
அப்போ உன் மரணம் இப்படிதான் இருக்கும்பா. புரியுதுங்களா?
புரியுதுங்க.
இல்லை நீ இறந்ததுக்கு அப்புறம் நீ இறைவனா மாறிடுவ. இந்த ஒரு சொல்லு மட்டும் இருந்தா போதுமானது.
நிச்சயமா.
இப்போ அவனுக்கு என்ன ஆயிடும், இப்போ இந்த சொல்லு இருக்கிறதுனால நாளைக்கு அவங்ககிட்ட சூழலே மாறி ஏதோ ஒரு இடத்துல அவன் ஏதோ ஒன்று செஞ்சா கூட அவங்ககிட்ட வேற எந்த சிந்தனையும் வராது, இந்த கண்ணட்டே வராது அவங்ககிட்ட.
இந்த கண்டென்ட்லாம் வராது.
புரியுதுங்களா?
நான் வந்து இதை யோசனை பண்றேன்.
ஆமா, நான் நான் எந்த எண்ணமும் வராது. இருந்தேன், இந்த எந்த இடத்துல நான் வாழ்ந்தேன், மாற்றிக்கணும்னு ஆசைப்பட்டேன், மாற்றிக்க முடியல, நான் இருந்தேன். ஆனால் நான் போகும்போது இப்படி தான் போயிடுவேன். நம்ம இந்த எண்ணம் இருந்துச்சுன்னா அப்போ இந்த எண்ணம் இதே உருவாக்கி அவனுக்கு கொடுத்துரும்.
கண்டிப்பா.
நான் இதை ஏன்னா இப்போதைக்கு எனக்கு ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாடு. ஏன்னா இங்கே எல்லாருக்கிட்டையும் ஒரு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கடினமாக சொல்லி கொடுத்தா அவன் மாறிடுவான் இல்லையா? அதனால ஆனால் அந்த கடினமாக சொல்லி கொடுத்தா அவன் மாறிடுவான் நீ சொன்னது சரி. ஆனால் அந்த சூழல் எல்லாருக்கும் பொதுவாக ஒத்து போமானா ஒத்து போவான். இப்போ நான் சொல்றது கூட என்னன்னா, நீ மாற்றிக்கணும், நீ சரியாக தான் இருக்கணும், அதில் தவறு இல்லை.
நிச்சயமாங்க.
ஆனால் உங்களுடைய லாஸ்ட் எண்டு இப்படி தான் இருக்கணுன்ற எண்ணமும் இருக்கணும். ஏன்னா இங்கே நீங்கள் சரியா இருக்கணுன்றது இந்த உலகிலுக்கு.
கண்டிப்பா.
ஆனால் அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அது உன்னை இறுதியில் கூட்டு போகும்போது உங்களை எல்லாரையும் அரவணைச்சு தான் கூட்டு போகும். அதில் எந்த சந்தேகம் வேண்டாம். ஏன்னா இதை நான் ஏன் சொல்றேன்னா, இதை நான் அனைத்துமே நானாக இருக்கிறேன். என் நானே என்னை போய் காயப்படுத்திக்க நான் மாட்டேன். இது விளையாடுறதுக்கு வந்த ஒரு இடம், இது விளையாட்டு தளம். இந்த விளையாட்டு தளத்தை நீ விளையாடும் போது எப்படி வேணா விளையாடுற அளவுக்கு சூழல் இருக்குது, நீ அப்படி தான் விளையாட முடியும். நீ இப்படி தான் விளையாடணும்னு சொன்னால் அந்த இடத்துல சூழலை கொடுத்தா அப்படி தான் விளையாடுவான்.
கண்டிப்பா.
இப்போ ஒருத்த ஃபுட்பால் இடத்துல போயிட்டு நீ நிற்க நீ வந்து கிரிக்கெட் விளையாடுனா அதுக்கேற்ற எல்லாத்தையும் மாற்றி கொடுத்தா விளையாட முடியும். இல்லை நீ இப்படி தான் விளையாடணும் அதுதான் சரின்னு சொன்னால் பெரிய பிரச்சனைக்குள்ளே தான் போய் நிற்கும். இப்போ அப்படி தான் நம்ம எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கான வாழ்க்கையை தான் நம்ம வாழ முடியும். இன்னைக்கு சூழலுக்கு இருக்கிற அறிவு தான் நம்ம பயன்படுத்திக்கணும். அது ஒன்று நீங்களே பண்ணலாம். நீங்கள் எது எடுத்துக்கினாலும் இன்னைக்கானதை வச்சு தான் நீங்கள் பயன்படுத்துறீங்க.
உண்மைங்க.
ஆனால் அதுவே உங்கள் மரணம் இல்லை நீங்கள் ஒரு இறைத்தன்மை நோக்கி பயணம்னா எடுத்துக்கிறீங்க ஆதி காலத்துக்கு.
அவங்க அப்படி சொன்னாங்க யோசனை.
ஆமாம், இத்தனை வருஷத்துக்கு மேலே யாரும் அப்படி சொன்னார், இத்தனை வருஷத்துக்கு இப்படி சொன்னார். ஏன் இன்னைக்கு நீங்கள் வாழ்றீங்களே, நீங்கள் என்ன வாழ்றீங்க எல்லாரும்? இன்னைக்கு எல்லாரும் அன்னைக்கு சொன்ன மாதிரியே வாழ்ந்துருக்கிறீங்க, உண்மை தானே?
இல்ல.
அன்னைக்கு என்ன காசு தண்ணி வாங்கி குடிச்சிங்களா? நீங்கள் வாங்கி குடிக்கல?
இல்ல. ஆமாங்க.
அன்னைக்கு காற்று சுவாசித்து கஷ்டப்படுறீங்க, காற்றே வராத கஷ்டப்படல, உண்மை தானே?
உண்மை.
இன்னைக்கு எவ்வளோ ஒரு அன்னைக்கு அவ்வளோ நோயே இல்லை, இன்னைக்கு ஊருப்பட்ட நோய் வந்துச்சு. எங்க வந்துச்சு இது? இப்போ எல்லாமே மாறி போச்சா?
எல்லாமே மா உண்மை.
இப்போ எல்லாமே இன்னைக்கு ஒரு சூழல் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சா? அன்னைக்கு இருந்த மாதிரியா நீங்க வீடு கட்டி வாழ்றீங்க? இல்லை அன்னைக்கு இருந்த மாதிரியா உடாடுறீங்க? அன்னைக்கு இருந்த மாதிரியா வாகனத்துல போறீங்க? அன்னைக்கு இருந்த மாதிரியா உணவு சாப்பிட்றீங்க? எல்லாத்தையும் மாத்திட்டீங்களா? இவ்வளவும் மாத்தின நீங்க இறைத்தன்மைன்றதும் உன்னோட முடிவுன்றதும் எப்படி இருக்கும்? அதுவும் மாற்றமா தான் இருக்கும். உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
அதுவும் இன்னைக்கு இருக்கிற நாளுக்கு என்ன வருதோ அதை எடுத்து நம்ம பயன்படுத்தணும். இன்னைக்கு இருக்கிற நாள்ல வந்தது ஒன்னே ஒன்று தான், எல்லாரும் கருணையா அன்பாயிரு, வேற எதற்கிட்டையும் போகணும்னு அவசியப்படாத, எல்லாத்தையும் உன்ன மாதிரி பாரு.
இந்த ஒரு செயலை நீ ஆணித்தனமா செய், உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்துடும். புரியுதுங்களா? வேற ஒண்ணுமே வேண்டாம். இப்போ நான் அதனால தான் சொன்னேன், இந்த இந்த சிந்தனை அதிகமாக டீப்பாக போனதுனால தான் இதெல்லாமே நான் மாற்றி சொல்லணும்னு தோணுது. இந்த மாதிரிலாம் நடக்கும்பா, இப்படிலாம் ஆகும்பா, இந்த சிந்தனைக்குள்ள தயவு செஞ்சு போகாத. நீ சரியா இருக்கணும்னு உண்மைதான், நீ அன்பா இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் உன் சூழலுக்கு ஏற்றத்துல நீ அப்படிதான் இருக்க முடியும். ஆனால் நீ மாற்றிக்கணும்னு ஆசைப்படு, அதில் தப்பே கிடையாது. ஆனால் நீ மாற்றிக்கணும்னா இப்படிலாம் நீ போவேன்றத என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. நீங்கள் மாற்றிக்கினாலும் மாற்றலனாலும் நீங்கள் எல்லாரும் இறைத்தன்மை நோக்கி தான் பயணப்படுவீங்க. நீங்கள் எல்லாரும் இறுதியில் நித்தியமான இன்பத்தூள் தான் போவீங்க.
இறையை நோக்கி தான் பயணம்.
அதில் எந்த சந்தேகமும் உங்கள் யாருக்கும் வேண்டாம். ஏன்னா நீங்கள் இந்த சிந்தனைனால இங்கே எதுவுமே மாறல. அப்போ இந்த சிந்தனையில் இது வந்து பாசிட்டிவான திங்கிங். நான் இறந்தா நான் இப்படி தான்ப்பா போவேன், நான் இறைவனாகவே மாறுவேன், நான் காலமாகவே நான் மாறிடுவேன், நான் அனைத்துமாகவே நான் மாறுவேன். அந்த சிந்தனை வச்சுக்கோ. இப்போ இந்த சிந்தனை உங்ககிட்ட இருக்கும்போது உன்னால் கெடுதல் பண்ண முடியுமா?
முடியாது.
நீ தப்பாக நடந்துக்க முடியுமா?
இல்ல.
இல்லை உன் சூழலை என்ன சூழலை மாற்றணும் என்ன வருமா வராதா?
நிச்சயமாங்க.
புரியுதுங்களா சொல்றது? இப்போ உன் சூழலே இந்த மாதிரி இருந்தால் கூட, எப்பா இப்படி ஆடணும் நம்ம, நானே நான் இவ்வளோ தன்மை உள்ள ஆளு, நானே இறைவனாக இருக்கணும், நம்ம நானே அனைத்துமா இருக்கணும், இந்த உணர்வு வந்தால் அந்த ஒரு பர்சன் அதை மாற்றிப்பாங்க, மாற்றிக்க மாட்டாங்க. இது கட்டாயம் நடக்கும்.
கண்டிப்பா மாத்திப்பாங்க.
நீங்க எதுவாயினும் உன் திங்கிங் பாசிட்டிவாகவே சொல்லுங்க, எதையுமே நெகட்டிவ் கொண்டு வராதீங்க. நான் அதான் சொன்னேன், தப்பு ரைட்டு ஒரு விஷயம் சொன்னேன், நல்லது மிக நல்லதுன்னு சொல்லுங்கன்னு. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நன்மை இருக்குது, அதை நல்லதுன்னே சொல்லிட்டு போகாது, நீ இப்படி மாற்றி சொல்லிட்டு போகாத. நீ இப்படி மாற்றி சொல்றதுனால இங்க என்ன ஆக போகுது, அதை பற்றி ஒரு கிரியேட். ஏன்னா நீங்க கிரியேட் நம்ம தான் பண்றோம். எதாயினும் நீ என்ன கிரியேட் பண்ற, அந்த கிரியேட் உருவாயிடும். கிரியேட் உருவானா அந்த கிரியேஷனா நீயே உள்ள போயிருப்ப. இதுதான் இங்க நடக்குது.
நம்ம உருவாக்கிட்டு நம்மளே அதுக்குள்ள சரியாயிடும்.
நம்மளே இப்போ உள்ள போய் நம்மளே அவஸ்தைப்படுறோம். பா நான் நீ சொன்னாமா நீ நினச்சமே நடந்துச்சுப்பா, காரணமே இவரு தான், மொத்த செட்டிங் இவரு தான் போடுறாரு. இதனால இனிமேல் அந்த இது பண்ணாதீங்க. நீங்க யாராயினும் வாழும் போது அன்பா கருணையா வாழணும்னு ஆசைப்படுங்க. ஆனா நீங்க எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள தான் போவீங்க. நீங்க எல்லாரும் இறைவனா தான் மாறுவீங்க. இப்போ மரணன்றது நீங்க தூங்கும் போது எவ்வளவு சுகமான இது சுகமா இருக்கும். நீங்க மரணன்றது இது வரைக்கும் நீ எட்டாத ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை உன்னை காட்டும். நீ இது வரைக்கும் நீ எந்த தன்மையை நீ நோக்கி, ஏன்னா இங்க எல்லாமே பாருங்க, ஒரு படி ஒரு படி மேலதான் போகும், எது கீழே இறங்காது. அப்போ என்ன அர்த்தம்?
நிச்சயமாங்க.
நீ இப்போ இருக்கிறது சுகம்னு சொல்லிட்ட, இருக்கிற சந்தோஷம்னு சொல்லிட்ட, உன் மரணத்துக்கு அப்புறம் இன்னும் எஸ்டாப்ளிஷான சந்தோஷம் வருமே தவிர்த்து குறையே குறையாது. இதை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்கணும். இது எதுக்கோசரம் இங்க எல்லாருமே இப்படி ஆகிடும் அப்படியா நினைக்கிறேன். ஏன் அப்படியா நல்லாவே ஆகும்னு நினை, ஒன்றும் ஆகாது.
உண்மையா சிந்தனையை கொண்டு அதை நினைச்சா என்ன
ஆஹ் உன் சிந்தனை இந்த மாதிரி மாத்திக்கோ. நீ மாத்தும் போது நீ ஆட்டோமேட்டிக்காக உனக்கு எல்லா பழகம் போறதுக்கே வாய்ப்பா இருக்கும். நீ பயந்து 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 திருப்பி கீழே இறங்குற. நீ பயப்படவே பயப்படாது, எல்லாமே சரியா தான் நடக்குன்ற எண்ணத்தை கொண்டு வா. இப்போ நீ இப்போ நான் சொல்ற சிந்தனை வரும்போது தான் ஆயிடுனா உங்கள்கிட்ட பாசிட்டிவ் திங்கிங் வந்துடும். சரியான திங்க் பண்ணாது. சரியான திங்க் பண்ணும்போது உங்கள்கிட்ட தீய பழக்கம் வருமா?
வராதுங்க.
தீய சிந்தனை வருமா?
வராது.
தேவையில்லாத செயல் செய்யணும்னு தோணுமா?
தோணாது.
தோணாது. ஆனா நீ மட்டும் இந்த மாதிரிலாம் சொல்ல, இப்படி ஆயிடுமா, இது பண்ணா அப்படி ஆயிடுமா சொல்லும் போது இது நெகட்டிவ் கமெண்ட். இந்த நெகட்டிவ் கமெண்ட் உள்ள போ உள்ள போ என்ன ஆகும்னா உங்ககிட்ட நெகட்டிவான சிந்தனை அதிகமாகும். அதிகமாகும் போது எது செய்யக்கூடாதுன்றது நெகட்டிவ் அதை செய்யணும்னு சொல்லுவாங்க.
உண்மை, உண்மைங்க.
இவ்வளவுதான் நடக்குது. அதனால தான் இந்த மாடுலேஷனை மாத்திடுங்க தயவு செய்து. எல்லாரும் யாருன்னா நித்தியமான இன்பத்துள்ள போவோம்பா. நாங்கள் எல்லாரும் இறைவன் மடியில போய் படுத்துக்குவோம். நான் காலமாவே நான் மாறுவேன். நான் தூங்கும் போது எவ்வளவு சுகமா இந்த சுகத்தோடய நாங்கள் இருப்பேன் இப்படின்னு சிந்திங்க. உண்மையிலே இதுதான் நடக்கும். உங்களை யாரையும் வந்து ஏமா பூச்சின்னு போறது, என்ன செட்டில் போட்டு வறுக்கிறது, இந்த நிகழ்வெல்லாம் இனிமே நடக்காதுன்ற எண்ணத்தை வச்சுங்க. இல்லை தவறு இல்லை, உண்மைதானே?
கண்டிப்பா.
இப்படி நினைக்கிற உங்களுக்கு தோன்ற உங்களுக்கு இப்படி நான் நினைக்கிறத தோண்டி இதை வச்சு நீ சிந்திச்சுக்கோன்ற நான் இதை பத்தி யோசனை பண்ணிப்பாரு, நல்லா இருக்குதே எடுத்துக்கோன்ற நான்.
ம்
இதுல என்ன குறைஞ்சு போக போறோம்? அதை ஏத்துக்க முடியுதுல்ல, என்ன செட்டில் போட்டு ஒன்று ஒர்க் பண்றது ஏத்துக்க முடியுது, இதை ஏத்துக்குங்களேன், இது நல்லா தானே இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஏன்னா எல்லாமே நானாக தான் இருக்கிறேன், என்ன நான் போட்டு ஒர்க் பண்ணா மாட்டேன்.
மாட்டேன்.
அதனால தான் நானும் சொல்றேன், இதுதான் எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு சிந்தனை. ஏன்னா இங்க எல்லாருக்கும் அப்படிதான் நடக்கும். இங்க எல்லாருமே இறைவனா தான் இருக்கிறீங்க. அப்போ எல்லாருமே இறைவனா இருக்கும்போது எல்லாரும் மாற்றத்தை நோக்கிய பயணத்துல இருக்கிறீங்க. அந்த மாற்றம்ன்றது மேல் நோக்கியே போகும் தவிர கீழ் நோக்கி வராது. அப்போ மேல் நோக்கி போகும்போது என்ன, இதுவே ஜாலியாக இருக்குதுன்ட்டேன். இப்போ மேல் நோக்கிய பயணம் எப்படி இருக்கும்?
இதை விட இன்னும் நன்மை.
இன்னும் ஜாலியாக தான் இருக்கும். இதை நீங்க எல்லாரும் மேலில் வச்சுங்க. நீங்க எல்லாரும் அன்பா கருணையா இருக்கணும்னு மட்டும் ஆசைப்படுங்க. மற்றபடி நீங்க எல்லாருமே இறைவனா தான் மாறுவீங்க. நீங்க எல்லாம் நித்தியமான பேர்முத்துவம் தான் போவீங்க. இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, இதுதான் நடக்கும். இதை நீங்க எல்லாரும் தயவுசெய்து சிந்திங்க, ஒன்றும் குறைஞ்சு போக போறது இல்லை. அருமையா சொல்லிட்டாருப்பா, நல்லா இருக்குது. இதே நான் சிந்திச்சு நல்லா இருக்கும் தான், சிந்திச்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க.
இந்த திங்கிங்கு உன்னை எதனா தீய பழத்தை ஈஸியாக வெளியே கூட்டின்னு வந்துடும், உன்னை நல்ல விஷயம் செய்ய வச்சிடும்.
ஒரு சூழல் இருந்து வெளிய வரதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஆ வெளியே வந்துடும். நீ இந்த இந்த திங்கிங்கை ஏய் நீங்க எதுவுமே ஆகாதாப்பா, நானே இறைவனா இருக்கிறேன், யார் இல்லைன்னா அப்போ இறைவனா இருக்கிறேன் என்ன ஆகும்? எண்ணங்கள் மாறும், உன் குணங்கள் மாறும். செய்ய ஒரு ரெண்டு வாட்டி செஞ்ச கூட ஒரு வாட்டி வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி எண்ணம் தோணி அதை விட்டு நீ வெளியே வர்றதுக்கு ஆ எவ்வளோ நல்லா நாம நான் நான் போய் செய்யலாமா அப்படின்னு தோணிட்டான்.
நம்ம ஆமா. கண்டிப்பாங்கய்யா. ஒரு மேன்மையான விஷயத்துக்கு நோக்கி போறோம். கண்டிப்பா.
நீ கெட்டவன் சொல்லும் போது கெட்ட செயல் இன்னும் செய்யற, நான் நல்லவன் சொன்னா என்ன பண்ணுவேன்? ஒருத்தன் நீ கூட பண்ண, ஒருத்தன் கெட்டவன் இருக்கிறான், அவனை போய் ஒருத்தன் நாலு பேர் நல்லவன் சொல்லிச்சுக்க, இவன் நல்லவன் நல்லவன்றான், இவன் வேற, சரி கொஞ்சம் நிறுத்தி வைப்போம்.
ஒரு நாலு விஷயம் நாலு செய்யும்போது அஞ்சாவது முறை இதையும் செய்யணும்னு தோணும்.
ஆமா ஆ அவனை போவான் கொஞ்சம் விட்டு நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்வான், அவன் நாலு பேர் நிற்கிறான், அவன் போனதை பூரா செய்வான், ஒரு எண்ணம் வரும்ல.
கண்டிப்பா.
ஒரு வாட்டி நல்ல செஞ்சு அவன் பழகப்பட்டா வச்சுக்கோ, அடா சூப்பராக இருக்குது அதை விட, அப்பதான் உனக்கு தெரியவே வரும். அப்போ அதுக்கான சூழலை இது உருவாக்கும் இல்லையா? ஏன்னா உன்னோட பிறப்பும் உன்னோட இறப்பும் தான் இந்த காம்ப்ளிகேட்டை உருவாக்குது.
நிச்சயமா.
உன் பிறப்பு அறியறதுக்கான பிறப்பு, உன் முடிவு திருப்பியும் அடுத்த அறிதல் கூட போகக்கூடிய ஒரு பாதை, ஏற்றமான பாதைக்குள்ள தான் உன்னை கொண்டு போக போகுது. அப்புறம் நீ எப்படி தாழ்வாக போற, நீ ஏன் கெட்டவனாக போற, உனக்கு ஏன் இந்த மாதிரி இந்த தேவையில்லாத சிந்தனைக்குள்ள நீ ஏன் போற, போவே போகாத. ஐயம் இப்போ நான் வந்திருக்கிறேன், இதை மீறி தாண்டி தான் நான் போக போறேன், நான் இறைவனாவே நான் மாற போறேன், நான் இறைவனோட மடியில நான் தவழ போறேன், நான் மீண்டும் அடுத்த படிக்கு நான் போக போறேன்.
அற்புதங்கய்யா.
இந்த சிந்தனை நீங்க கொண்டு வாங்க, உள்ள ஒரு பெரிய மாற்றம் கட்டாயம் வரும். ஆனால் எல்லாரும் அன்பு கருணையா இருங்க, எல்லாத்தையும் ஒன்னா பாருங்க, அது ஒரு பெரிய மாற்றத்தை கட்டாயம் கொடுக்கும். பிறர் வழியை உன் வழியா நீ எண்ணும் போது இது ஒரு பெரிய அறிவும் பெரிய அனுபவத்தை கிடையாது. அப்படி ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாடு தான் இந்த ஸ்பீச். இதை பார்க்குறவங்க கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு கொஞ்சம் எடுத்து வச்சிங்க, எவ்வளவு முடியுமோ எடுத்து வச்சு இதை திங்க் பண்ணுங்க. இது ஒரு பெரிய மாற்றத்தை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுத்துரும்.
கண்டிப்பாங்கய்யா. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.